மணி,
என்ன விடுறா, நான் வர மாட்டேன்டா. இந்த ஆஸ்பத்திரி பீத்த சோத்த தின்னு தின்னு என் நாக்கு இத்து போச்சு. நான் மாட்டேன். அதுக்கு அந்த புளூட் ராமசாமி சோரே மேலு. அக்கா நர்சக்கா, எங்கக்கா சாப்பிடுறீங்க?
என்ன தம்பி வாயிலதான்.
அம்மா
தாயே, நல்ல சோறு சாப்பிட்டு நாலு நாள் ஆச்சுமா.
அடச்சி, இவங்க வேலனோட அம்மாடா.
தம்பி, நீ மனு தம்பி தானே?
ஆமாம்மா.
கருவாடுங்களா?
இல்ல தம்பி, என் வேலை எப்படி இருக்கா?
இங்கதாங்க அடக்கம் பண்ணிருக்காங்க.
ஐயோ வேலா.
அம்மா
வாங்கம்மா வாங்க.
எங்க பையன் வேலா?
இங்கதான் அடுக்கி வச்சிருக்காங்க. இது அட்மிட் பண்ணிருக்காங்க.
வேலா
பையன் வாங்கிடா.
வேலா, ஐயோ என் புள்ளைக்கு என்ன பாச்சு? வேலா, வேலா, ஐயோ எங்க பையன் புள்ள?
யாரு?
எங்கப்பா சொல்லுங்க.
அம்மா.
வேலா, வேலா, ஒண்ணு ஆகலையப்பா.
நீ எப்ப வந்த? எனக்கு ஒண்ணு இல்லம்மா, நான் சும்மா பாத்துறேன். என்னடா
உனக்கு ஒண்ணுமே ஆகல, ஒண்ணுக்கு தான் போயிருக்கா, கொஞ்சம் லேட்டா வருவான்னு சொன்னேன். அதுக்குள்ள உணர்ச்சி வசப்பட்டு மண்டை ஓட்ட பிதிக்கிட்டாங்கப்பா.
கண்ணா, வேலா, உனக்கு என்னடா ஆச்சு?
எனக்கு
உன்னை யாரோ அடிச்சு போட்டாங்கன்னு சொல்லிட்டாங்களே, நான் பதறி போயிட்டேன்டா.
ஆமா, நாங்க கூட உதறி போயிட்டோம், இது பதறி போயிட்டோம்.
எனக்கு ஒண்ணு இல்லம்மா, ஒண்ணு இல்ல, நீ உட்கார் உட்கார்.
உனக்கு ஒண்ணு ஆகலையே.
காலு காலு,
அது பழைய காலு. நீ உட்காருமா, பதறாதம்மா, உனக்கு உடம்பு முடியாம ஆயிடும். என்னம்மா அது, நீ தானே சொன்ன ஆயிரம் பொய் சொல்லியாவது சுமதிய கல்யாணம் பண்ணிக்கன்னு. ஐநூறு சொல்லிருக்கிறேன். காதல் வசப்படுற மாதிரி இருக்குது. மத்தபடி இது எல்லாமே செட்டப் தான்.
சுமதிய நீ பாத்தியா, எப்படி இருக்கா? நல்லா இல்லையா?
ஓ அந்த சும்மா இருக்கடா, நல்லா இருக்கம்மா.
அப்படியா? எனக்கும் பாக்கணும் போல இருக்குடா.
நம்ம பாக்கலாம், அதுல பிரச்சனை இல்ல. ஆனா அந்த பொண்ணு உன்ன பாத்துருச்சுன்னு வச்சுக்க, கதை கந்தல் ஆயிடும். அதுக்கப்புறம் குடும்பங்கள் இணைத்தல் கொள்கை இதெல்லாம் பணால் ஆயிடும்.
அப்படின்னா வேண்டாம்.
ஏய் மனோ, அம்மா வீட்டுக்கு கூட்டு போ, அவங்க நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டும்.
ஏன் மீசக்காரர, நீங்க பண்ணது உங்களுக்கே நல்லா இருக்கா? பொழுது விடிஞ்சு பொழுது போனா என் பொண்ணு ஆஸ்பத்திரிக்கு வீட்டுக்குமா கிடந்து தவியா தவிக்கிறாளே. நீங்க ஒரு தரமா அந்த பையனை போய் பாத்தீங்களா?
தாயம்மா, தெரியாதனமா ஆளுங்கள்ட்ட பணத்தை கொடுத்து அவனை அடிக்க சொன்னேன். இப்படி வினையாகும் நான் நினைக்கவே இல்லை. டாக்டருக்கும் பணத்தை கொடுத்து அவனை எப்படியாவது ஒட்டு மொத்தமா ஒட்டி நடக்கிற அளவுக்கு செஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்கேன்.
அந்த பையன் மட்டும் நடமாடல, நீங்க தெருவுல நடமாட முடியாது. போலீஸ் ஆபீசர் பண்ற வேலையாது முழிங்க.
என்ன சக்கு சக்கிட்டு புல்லு வெட்ட போறியா நீ?
புல்லாவே வெட்ட போறேன். இத பாரமா, கடைசியா இவங்கிட்ட ஏதாவது பேசணும்னு ஆசைப்பட்டா பேசிடு.
ஏப்பா, அந்த பொண்ணை என்ன நாளைக்கு தூக்கிலே போட போறாங்க?
ஏய், சும்மா வள வளன்னு பேசிட்டு அந்த பொண்ணு ஏதோ ரெண்டு வார்த்தை ஆசையா பேசணும் ஆசைப்படுது. நீ பேசுமா, கிட்ட நல்ல சென்ட்.
பேசு.
Velan, I love you.
ஏமா, இத விட்டா உனக்கு வேற எதுவுமே பேச தெரியாதா?
பின்ன இது என்ன ரேஷன் கடையா? அரிசி சீனி எல்லாம் கேக்குறதுக்கு லவ் அதாயா பேசுவாங்க. இதுக்கு முன்னால குதிரைக்கு முடி வெட்டிட்டு இருந்தியா? கரெக்டா ஒத்துட்டாரா?
வேலன், உங்களை திரும்பவும் முழுசா பார்க்க போறேன். சந்தோஷத்துல இருக்கேன்.
மூஞ்சிய திறந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிய போகுது நீ எத்தனை சந்தோஷத்தை இழக்க போற, எத்தனை துக்கத்தை ஏத்துக்க போறேன்னு.
In my medical experience
பல பேரை கொலை பண்ணிருக்கிறேன்.
Silence!
இந்த பாருமா, நீ என்ன உண்மையாவே இது லவ் பண்றியா? இந்த பாவி பசங்க உடம்பெல்லாம் கட்டு போட்டு அப்பப்ப கண்ணை காண, மூக்க காண, காதை காண, நாக்க காணான்னு காண காணான்னு சொல்லிட்டு இருக்காங்க. மூஞ்சி எப்படி இருக்கோ தெரியாது. நான் எப்படி இருந்தாலும் நீ என்ன காதலிப்பியா?
எனக்கு கண்ணு, காது, மூக்கு இதெல்லாம் முக்கியம் இல்ல. உங்க மனசு மட்டும்தான் முக்கியம். அது முழுசா கிடைச்சா எனக்கு போதும்.
இது உள்ள இருந்து வர்ற வார்த்தை சுமத்தி எனக்கும் அது கிடைச்சா போதும்.
பாத்தியா, யங் லவர்ஸ் அது மட்டும் கிடைச்சா போதுங்கிறாங்க.
கிடைக்கலாம்,
கிடைக்கலாமா?
கிடைக்கும்.
ம்,
எதுக்கும் உன் இஷ்ட தேவதையை வேண்டிக்கமா.
எதுக்கும் நீ உன் இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்க. எதுக்கு? ஏதாவது ஏடா ஓடமா நடந்துருச்சுன்னா அறுப்புக்கு வந்த பண்ணி மாதிரி ஒன்னு ஆக்கிடுவேன்.
கொஞ்சம் தள்ளி நில்லுமா.
டாக்டர் பாத்து.
கழுத்துல இருந்து ஆரம்பிக்கிறேன்.
என்ன கை நடுங்குது? தண்ணி அடிக்கிற பழக்கம் உண்டா?
சும்மா தான் நிக்கிறீங்க, கைய பிடிச்சுங்க, உதறது இல்ல.
இது வேறயா? பெட்டு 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 பெட்டு.
அங்க இல்ல,
அதை எடுத்து விட்டு அப்படியே ஜம்ப் பண்ணு. பெட்டு பெட்டு. போது முடியா, மிச்சத்தை உருவிக்கலாம். முழுசா மூஞ்சி இருக்கான்னு காட்டு.
ஹலோ.
யோ, அது டெலிபோனா? வாயில காசு போட்டு காதுல பேசுறதுக்கு?
நான் எந்திரிச்சதும் சுமதியை தான் பார்க்கணும். சுமதி எங்க? சுமதி எங்க? கவலையில இழைச்சிருப்பியோன்னு நினைச்சேன்.
பாப்பா இந்த பக்கம்.
இன்னும் என்னை என்ன செய்ய போகிறாய் அன்பே அன்பே, என்னை கண்டால் என்னென்னவோ ஆகிறாய் முன்பே முன்பே. கைகள் தானாய் கோர்த்தாய், கட்டி முத்தம் தேனாய் வார்த்தாய், இன்பம் இன்பம் சிங்காரலீலா. இன்னும் என்னை என்ன செய்ய போகிறாய் அன்பே அன்பே, என்னை கண்டால் என்னென்னவோ ஆகிறாய் முன்பே முன்பே.
பாடி வரும் வான்மதியே, பார்வைகளில் பூமணியே, தேவசுக தேன்கனியே, மோக பரிபூரணியே. புது புது வீடு கதை தொட தொட தொடர்கிறதே.
இன்னும் என்னை என்ன செய்ய போகிறாய் அன்பே அன்பே? என்னை கண்டால் என்னென்னவோ ஆகிறாய் முன்பே முன்பே. உன்னை சேர்ந்தால் பாவை இன்னும் அங்கு ஏதோ தேவை. சொல்லு சொல்லு சிங்காரவே.
நீதானே நான் பாடும் சுகமான ஆகாசவாணி, பாடாமல் கூடாமல் உறங்காது ரேங்கார தேனி.
தடைகளை கடந்தினி மடைகளை திறந்திடவா?
இன்னும் என்னை என்ன செய்ய போகிறாய் அன்பே அன்பே?
ஆஹா, என்னை கண்டால் என்னென்னவோ ஆகிறாய் முன்பே முன்பே.
கைகள் தானாய் கோர்த்தாய், கட்டி முத்தம் தேனாய் வார்த்தாய்.
சொல்லு சொல்லு சிங்காரவேலா.
இன்னும் என்னை என்ன செய்ய போகிறாய் அன்பே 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 அன்பே.
எப்பதான் சுமதியை என் கண்ணுல காட்ட போறானோ?
டேய் வேலா, என்னடா இது? அம்மா கேக்குறது காதுல விழுகல?
தண்ணி அடிச்சா காது கேட்காதானே? நல்லா கேக்குது. அம்மாவுக்கு சுமதிய பாக்கணும். ஏன்டா புரியாம பேசுறிய? இப்பத்தானே பழகிட்டு இருக்கேன்.
எது தண்ணி அடிக்கவா?
என்ன
அம்மா, நீ தானே காதலிக்க சொன்ன. இப்ப கல்யாணம் வரைக்கும் பொறுத்து தான் தீரணும். ஆக்க பொறுத்தவ ஆற பொறுக்கணுமா வேணாமா?
பொறுக்கணும் பொறுக்கணும்.
சரி, இப்ப அரிசி பொறுக்கு, அப்புறம் ஆற பொறுக்கலாம்.
என்னடா சொல்ற இவன்?
டேய், அறிவு இருக்கா உனக்கு? அம்மா போய் பொறுக்கு பொறுக்குன்னு இல்லம்மா.
அண்ணே அண்ணே, டவுன்ல இருந்து யாரோ வந்திருக்காங்கண்ணே.
வணக்கங்க. என்னது இல்ல கண்ட்ரோலே இல்லாம ஆடுது? பயப்படாதீங்க, இந்த ஊர்ல வேலன்னு வேலன் வேலன்.
ஓ, அவனா? அவன் என் ஃப்ரெண்டு தான். படிச்சான், பட்டதாரி ஆயிட்டான். நான் படிக்கல, பூசாரி ஆயிட்டேன். பட்டணத்து கோயில்ல ஏதாவது விசேஷமா?
இல்ல இல்ல, வேலனை கொஞ்சம் பாக்கணுமே.
அவனை பார்க்க முடியாது.
ஏன்?
அவன் பட்டணத்துக்கு லவ் பண்ண போயிருக்கான். அவங்க ஆத்தா பார்வதியும் கூட போயிருக்கு.
வேலனோட அம்மா தான் பார்வதி.
சரஸ்வதியா? இத பாரு, இந்த தலையாட்டி பூசாரி ரொம்ப மோசமானவன். என்கிட்ட கேட்ட மாதிரி வெளியில எங்கேயும் போய் கேட்டுறாத, அடி நொங்க எடுத்துருவாங்க. வந்துட்டானுங்க, மூடிட்டு போயா.
நீ ஏடா தலையாடுற? போடா.
வேலன், வர ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கும் எனக்கும் நிச்சயதார்த்தம். நிச்சயதார்த்தத்துக்கு வரும்போது ஒன் மேன் ஆர்கெஸ்ட்ராவோட வரணும். எந்த பாட்டை கேட்டு நான் மயங்கினேனோ அதே பாட்டை மறுபடியும் பாடணும். நான் வரேன்.
டேய், கேட்டீங்களாடா? நிச்சயதார்த்தத்துக்கு நீங்க வேணாமா? நானே சோலோ தனியா வரதனும்.
ஏண்டா நீ லவ் பண்ற வரைக்கும் எங்க ஹெல்ப் தேவை. அவளை லவ் இட்டு உடனே உனக்கு நாங்க வேண்டாமா?
No tension man.